ஹாய்ங்க, வணக்கம். கிரிக்கெட் டோர்னமெண்ட்ஸ் நிறைய எங்கள் ஊரில் நடக்கிறது வழக்கம். அப்படி ஒரு டோர்னமெண்ட் நடந்தது. அப்போ ரெண்டு ஊர், அந்த ரெண்டு ஊருக்கு இடையில ரொம்ப வருஷமாக ஆகாது. அந்த ரெண்டு ஊரும் வந்து சொல்லிட்டாங்க கமிட்டிக்கிட்ட, எங்கள் ரெண்டு பேருக்கு மேட்ச் போடாதீங்கன்னு. கமிட்டி சொல்லிட்டாங்க, ரெண்டு பேருக்கு லீக் மேட்ச் போட மாட்டோம், அதே நேரத்தில் உங்களுக்கு குவார்டர் ஃபைனல்ஸ், செமிஃபைனல்ஸ், ஃபைனல்ஸ்லாம் வந்துச்சுன்னா நீங்கள் விளையாண்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. சொன்னது போலவே குவார்டர் ஃபைனல்ஸ் வந்துருச்சுங்க. அந்த ரெண்டு டீமும் விளையாடுறதுக்கு ஆயத்தமான சமயத்தில் அந்த இன்னொரு டீம் ஸ்ட்ராங்காக இருக்க டீம், ஒரு டீம் ஸ்ட்ராங்கு, அவங்க விளையாண்டா இன்னொரு டீமை ஜெயிச்சிருவாங்க. அந்த ஸ்ட்ராங்கான டீம் சொல்லிட்டாங்க, நாங்கள் ஸ்க்ராட்ச் கொடுத்துட்றோம் அப்படின்னு. ஸ்க்ராட்ச்னு என்னென்னா, நாங்கள் விளையாடலை, அந்த ஆப்போசிட் டீம் ஜெயிச்சதா வச்சுக்கோங்கன்னு அர்த்தம். அப்படி சொல்லிட்டு அவங்க டோர்னமெண்ட்லேருந்து வெளியே போயிட்டாங்க. இது எதுக்காக சொல்கிறேன்னா, இந்தியா இந்த ஆசிய கோப்பையை புறக்கணிச்சிருக்கணும், விளையாண்டுருக்கக்கூடாது. ரெண்டு நாடுகளும், இந்தியா பாகிஸ்தான் ஒன்றா இருந்த நாடுகள் பல வருஷங்களுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் ஒரு அரசியல்னால பயங்கரமாக பிளவுபட்டு கிடக்கிறோம். நிறைய போர்கள், நிறைய இழப்புகள், நிறைய தீவிரவாத தாக்குதல், நிறைய தான் எதிர்கொண்டுட்டோம். இப்போ வரைக்கும் எதிர்கொண்டுக்கிட்டே இருக்கோம். அப்படி இருக்க சூழலில் இந்த விளையாட்டு ஆசிய கோப்பையில் இந்தியா பாகிஸ்தான் எதிர்த்து விளையாடுறது அவசியமா? இது முக்கியமான கேள்விங்க. ஏன்னா ஒரு விளையாட்டை நம்ம எதிர்கால சந்ததிக்கு எப்படி கற்றுக் கொடுக்குறோம்னா, விளையாட்டுன்றது ஒரு பயங்கரமாக நிறைய விஷயங்களை கற்றுக்கிற விஷயம். நிறைய ஊர்கள்லேருந்து வருவாங்க, மாநிலங்கள்லேருந்து, நாடுகள்லேருந்து வருவாங்க. அவங்ககிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்குருவோம். அவங்ககிட்ட இருந்து நிறைய பண்புகளை நம்ம கற்றுக்கலாம், உணர்வு ரீதியாக பழகலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஒரு விளையாட்டுக்கு நம்ம குழந்தைங்களை அனுப்புகிறோம். அதே போல் குழந்தைங்க டைவர்ட் ஆகாமல், போதை பழக்கமோ மற்ற விஷயங்களில் டைவர்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த விளையாட்டு பயங்கர சப்போர்ட் பண்ணும். அப்படி இருக்க விளையாட்டின் மூலமாக, அதாவது இந்த ஆசிய கோப்பை மூலமாக இரு நாடுகளுக்கு இடையில உண்மையிலேயே மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், இப்போது இந்த ஒரு மாதத்தில் இந்த இந்தியா பாகிஸ்தான் விளையாண்ட நேரங்களில் ரெண்டு பேருக்கு இடையில நட்புறவு வளர்ந்துச்சா இல்லை பகையுறவு வளர்ந்துச்சா? இதுக்கு காரணம் யாருன்னு சொல்ல வேண்டாம். அவன் இப்படி செஞ்சான்ல, நம்ம இப்படி விளையாடாமல் இருந்திருந்தா, அதாவது ரெண்டு நாடுகள் பேசி தீக்கட்டும், அது அவங்க அவங்க பேசி தீக்கணும், சரிங்களா? அதே நேரம் இந்த விளையாட்டு இப்போது உள்ளுக்குள்ள இந்திய மக்கள் மனதிலையும் சரி, பாகிஸ்தான் மக்கள் இருக்க மனதிலையும் சரி, என்ன ஏற்படுத்தியிருக்கோம்? அவங்க இப்படி செஞ்சுட்டாங்க, அவங்க இப்படி செஞ்சுட்டாங்கன்னு வெறுப்புணர்வை தான் வளர்த்துட்டே போகுது. அப்போ என்ன ஆகும்? இந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கான ஒரு நோக்கமே நம்ம அரசியல்வாதிகளுக்கு கிடையாது. இந்த விளையாட்டு நடந்தால் இப்படி செய்வோன்னு தெரியும், அதில் இப்படி நீங்கள் கை கூட கொடுக்காதீங்கன்னு சொல்லி பிளான் பண்ணி போயிருக்கோம். அவங்க தாக்குதல் தப்பு அவங்க மேலே தான், நம்ம மேலே இல்லை. ஏன்னா நம்மளை தொடர்ந்து வம்பிழுத்துட்டே இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இது எதுக்கு விளையாடணும்? பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, இனிமே நமக்கு யாராவது பிடிக்காதவங்க இருந்தாங்கன்னா அவங்கள விளையாட்டில் ஜெயிச்சு தோக்கடிச்சு அவங்கள அசிங்கப்படுத்தி இப்படி செய்யணும், இதுக்கு தான் விளையாடுறோமா? விளையாட்டின் மூலமாக நிறைய பண்புகளை கற்றுக்கிறோம், அடுத்த தலைமுறைக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணும். அந்த மாதிரி இல்லாட்டினா கூட பரவாயில்ல, சரி விளையாண்டுட்டு நார்மலாக வேணான்னா வேணான்னு வந்துடலாம். இதில் விளையாண்டுட்டு இவ்வளோ பகையை வளர்த்துக்கிட்டு கடைசியில் கப்பு வாங்காமல் போய்கிட்டு அவன் வாங்கி அவன் என்ன பண்ணுறான், அந்த செக்கை தூக்கிடுறாரு அவங்க கேப்டன், நம்ம கேப்டன் யாருமே போவே இல்லை. இதெல்லாம் வந்து உண்மையிலேயே அடுத்த சந்ததிக்கு நம்ம கொடுக்குற சரியான விஷயங்கள் கிடையாது. அரசியல்வாதிகள் எப்பயுமே பிரித்தாலும் சூழ்ச்சியை தான் கையாளுவாங்க. நமக்கு தான் அறிவு வேணும், யோசித்து செயல்படணும். நன்றி.